ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஐஸ்கிரீம் பாலை வச்சு தான் சூப்பரான ஐடியா பார்க்க போகிறோம். அது கூடவே ஒரு சின்ன பால் வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பாலையும் வச்சு ஒரு ஐடியா வந்து பார்க்க போகிறோம். மொத்தமாக வந்து ரெண்டு பால்லையும் ரெண்டு ஐடியா வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேஸ்ட்டாக வந்து இந்த பாலை தூக்கி போடாமல் நீங்கள் இந்த மாதிரி கூட செஞ்சு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியா வந்து இந்த சின்ன பாலில் தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பால் வந்து நம்ம பசங்க வந்து எதையாவது விளையாட்டு ஜாமான் வாங்குறப்ப இந்த மாதிரி பால் வந்து கொடுப்பாங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி தான் வந்து கிடச்சிச்சு. அந்த பால் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இது கூடவே வந்து ஒரு பென்சில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த பென்சிலில் பின் சைடு வந்து ரப்பர் வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்கள், எரேசர். அதை வந்து நம்ம தனியாக வந்து எடுத்துடலாம். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, அந்த பாலில் வந்து சென்டராக பார்த்து கத்தியை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம ஹோல் வந்து போட்டுக்கணும். அதாவது அந்த பென்சில் வந்து நல்லா டைட்டாக வந்து அந்த பாலில் வந்து ஃபிட் ஆகணும். அந்த மாதிரி வந்து நம்ம ஹோல் வந்து போட்டுக்கலாம். இப்போ நான் அந்த பென்சிலோட அளவுக்கு வந்து நான் தகுந்த மாதிரி ஹோல் வந்து போட்டுக்கிறேன். ரொம்ப வந்து பெருசாக போட்டுறாதீங்க. அதாவது நம்ம பென்சில் வந்து கலண்டு விழாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு கரெக்டாக வந்து போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் கரெக்டாக வந்து ஹோல் வந்து போட்டுட்டேன். கொஞ்சம் நல்லா டைட்டாக வந்து இருக்கிற மாதிரியே போட்டுக்கோங்க. இப்போ வந்து பென்சிலை வந்து நல்லா உள்ளே வந்து ஃபிட் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி நல்லா வந்து ஃபிட் ஆகிக்கும். இப்போ நம்ம செய்கிறது வந்து லாலிபாப் பென்சில் தாங்க. இது கடையில் ஆன்லைன்லலாம் அவைலபிளாக இருக்குது. இப்போ இந்த பென்சிலே வந்து இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக நான் அந்த பால் மேலே வந்து சின்ன சின்ன ஸ்டார் ஸ்டிக்கரை வந்து அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். அப்போ பார்க்குறதுக்கு வந்து இன்னுமே வந்து அழகாக இருக்கும். அதுக்காக உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட விட்டுடலாம். இப்போ பாருங்கன்னா ஃபுல்லாக வந்து ஸ்டிக்கர் ஒட்டி முடிச்சிட்டேன். ரொம்ப சூப்பராக அழகாக வந்து நம்மளுக்கு லாலிபாப் பென்சில் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் இரநூறுபாய்க்கு மேலே தாங்க விற்கிது. வேஸ்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பாலை வச்சு நம்மளே வந்து ஈஸியாக வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நீங்களும் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இது போல் ரெடி பண்ணி கொடுங்க, அவங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி ஐஸ்கிரீம் பால் வச்சு தான் ஒரு சூப்பரான ஐடியா வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே சிம்பிளான ஐடியா, ஆனால் ரொம்பவே வந்து அழகாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த பாலில் உள் மேலே உள்ள ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டார் வச்ச ஸ்டிக்கர் வந்து என்கிட்ட இருந்துச்சு, அதனால் நான் இது வந்து அங்கங்கே வந்து ஒன்று ஒன்று ஒட்டி விட்டுக்கிறேன். அப்படி உங்ககிட்ட இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் வந்து இல்லைன்னா நீங்கள் பெயிண்ட் கூட பண்ணிக்கலாங்க, அதுவுமே வந்து அழகாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கலரில் வந்து நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த ஸ்டிக்கர் வந்து ஃபுல்லாகவே வந்து அங்கங்கே ஒன்று ஒன்று கலர் கலராக வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இது போல் எம்டி டேப் ரோல் வந்து என்கிட்ட இருந்துச்சு, அது வந்து நான் எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே வந்து கலர் டேப் போட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இது ஒட்டி விட்டதுக்கப்புறம் இந்த பாலை வந்து இதுக்கு மேலே வந்து இப்படி வச்சு நம்ம வந்து ஒட்ட போகிறோம். இது ஒட்டுறதுக்கு வந்து நீங்கள் ஃபெவிக்விக் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இல்லைனா ஃபெவி பாண்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஃபெவிக்விக் போட்டு நல்லா வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். அடுத்து அந்த ஐஸ்கிரீம் பாலோட மூடி இருக்குது பாருங்கள், அதுலேயும் வந்து கத்தியை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சென்டராக பார்த்து கொஞ்சமாக வந்து ஹோல் போட்டுக்கோங்க. அதாவது நான் எந்த சைஸில் வந்து ஹோல் போடணுன்னு சொல்கிறேன், அந்த அளவுக்கு கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு ஹோல் போட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், இந்த சைஸ்க்கு வந்து இந்த அளவுக்கு ஹோல் போட்டால் போதுங்க. இப்போ இதை அப்படியே வந்து அந்த பால் மேலே வச்சு ஒட்ட போகிறோம். இது ஒட்டுறதுக்குமே வந்து ஃபெவிக்விக்கை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி மேலே வந்து சென்டராக பார்த்து கரெக்டாக வச்சு ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா வந்து பிடிச்சி பிடிச்சிக்கிட்டே இருந்திங்கன்னா அழகாக வந்து ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து ஒட்டி முடிச்சாச்சு. ஒட்டினதுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்கும். பார்க்கவே வந்து லுக்காக அழகாக இருக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னா ஃப்ளவர் வாஸாக தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த உள்ளே வந்து ஹோல் போட்டிருக்கோம் பாருங்கள், அது உள்ளே வந்து ஃப்ளவரை வந்து அப்படியே சொருகி விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட சின்ன சின்ன ஃப்ளவர் இருந்தால் கூட நீங்கள் அதை கூட வச்சு விட்டுக்கலாங்க. இன்னுமே பார்க்க அழகாக இருக்கும். என்கிட்ட அந்த மாதிரி சின்ன ஃப்ளவர் வந்து இல்லை, அதனால நான் வந்து என்கிட்ட உள்ள ஃப்ளவரை வந்து இதில் வந்து வச்சு காட்டியிருக்கேன். இந்த ஃப்ளவர் வாஸ் வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ இதை நான் எங்கே வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா டிவிக்கு பக்கத்தில் தாங்க வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. உங்ககிட்டயும் இந்த மாதிரி ஐஸ்கிரீம் பால் வந்து இருந்துச்சுன்னா அதை வேஸ்ட்டாக வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி செஞ்சு வைங்க, ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.